என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வேண்டும். உன்னிடத்தில் சில உண்மைகளை சொல்லிவிட வேண்டும் என்று இன்று இந்த விடியலில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரியாக புரிந்து கொள். உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கிறேன் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம் வராகி, நம் தாயானவள் நம் இல்லத்தில் இருக்கிறாள் என்கின்ற செய்தி முதலில் உன் செவி வந்து சேர்ந்ததை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தெய்வம் உன் இல்லத்தில் இருக்கிறது என்னும் பொழுது நீ இன்னமும் சற்று கவனமாக உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க வேண்டும். ஏனென்றால் அம்மா உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில உண்மைகளை பற்றித்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, விடியும் பொழுது வெற்றி பொழுது என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு நடந்த சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் வருங்காலத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கப் போகிறது. அதை முன்கூட்டியே நீ வேரறுத்து விட வேண்டும். இந்த வாழ்க்கையில் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இறுக பிடித்து இழுத்து பிடித்து நிற்க வைத்து தேவையில்லாது எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷம் அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் அதனை நீ அனுபவிக்க வேண்டும். நீ இதையெல்லாம் இப்பொழுது விடுத்து பின்னாளில் அனுபவிக்கலாம் என்று நினைக்கும் பொழுது உனக்கு எதுவுமே கிடைக்காமல் போய்விடும். எதுவுமே உன் முன்னால் இல்லாமல் போய்விடும். யாருக்குமே பாரமே இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நீ மற்றவர்கள் உன்னை பாரம் என்று சொல்கின்ற அளவிற்கு எதையும் செய்து விடாதே. நாம் நினைக்கின்ற விஷயங்களும் நாம் செய்கின்ற விஷயங்களும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளுமே சர்வ நிச்சயமாக நம்மை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி எந்த நேரத்திலும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை சட்டென்று மனதை எங்கும் அலைபாய விட்டு விடாதே.
ஏதாவது ஒரு வகையில் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன். ஆனால் நீதான் அங்கு இதையெல்லாம் கண்டவுடன் ஏதோ ஒரு அதிசயத்தை கண்டது போல நினைத்து எப்பொழுதும் சில விஷயங்களை அதிகமாக நீ தொடர்ந்து வருகின்றாய். ஒவ்வொரு நொடியிலுமே இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களினால் உன்னை தேடி வருகின்ற பல நல்ல விஷயங்களை நீ தொலைத்துத்தான் விடுகின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற எல்லாமும் இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதிலாக உன்னை தேடி வந்திருக்கின்றது. இந்த மனமாற்றம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நீ சொன்ன அத்தனை விஷயங்களை பற்றியும் சற்று ஆழமாக உன் தாயானவள் நான் யோசித்து பார்த்திருக்கின்றேன். உன் மனதை காயப்படுத்த வேண்டுமோ அல்லது உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டுமோ என்பதை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு உனக்கு இதனை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது என்னவென்று நீ நிச்சயமாக கவனிக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களில் இந்த வாழ்க்கையில் நமக்கென நான் நம்புகின்ற சில உறவுகள் நம்மை காயப்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றாய். எந்த நேரத்தில் நமக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்று எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கும் பொழுது தனக்கு கிடைத்த ஒரு விஷயத்தை தொலைக்க நினைக்கிறார்கள். இதற்காக நீ கலங்காதே. எதுவாக இருந்தாலுமே அதை நாம் நமக்கான உணவுகளாக எடுத்து கொள்ளும் பொழுது அது நிச்சயமாக மாற்றத்தை காணும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் மனது நோகும்படி உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்கள். தேவையில்லாமல் எதை எதையெல்லாமோ நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் வாழவே வேண்டாம் என்கின்ற மன உறுதிக்கு உன்னை தள்ளிவிட நினைத்தார்கள். நீ அந்த இடத்திற்கும் சென்றுவிட்டுத்தான் மீண்டு வந்திருக்கிறாய். இதுவெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்று சொல்லி என் குழந்தை இது போன்ற ஒரு நிலைக்கு மனதிற்குள் முடிவெடுத்து தான் வைத்திருந்தாய். இந்த வாழ்க்கையை நாம் முடித்து கொள்ளலாம், இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே இல்லை என்று என் குழந்தை நீ எண்ணி இருந்தது உண்மைதான். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் உன்னை தடுத்து நிறுத்துகின்றது.
ஏதோ ஒரு உண்மை இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவென்று சொல்லித் திரிந்து கொண்டிருக்கின்றது. நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் நீ விரும்பியதை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவைகள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் பொழுது அதையெல்லாம் ஒரு பொழுதும் வேண்டாம் என்று என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ எந்த இடத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றாயோ அந்த இடத்திலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கான ஆரம்பத்தை தொடங்கி வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகியினுடைய அன்பான வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லதை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, அம்மாவின் அன்பு உனக்கு கிடைத்து விட்டதை முதலில் உணர்ந்து கொள். மற்ற விஷயங்கள் எல்லாம் அதன் பிறகுதான். என் குழந்தையே, வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள், உன்னுடைய கண்ணீருக்கு மனமிறங்காமல் இவர்கள் செய்கின்ற செயல்களுக்கெல்லாம் தண்டனையை அவர்களே அனுபவிக்கட்டும். என் குழந்தையே, நீ உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராகிவிடு. உன்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத உறவு வேண்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் உன்னுடைய உண்மையான எண்ணங்களுக்கும் உன்னுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கின்ற உறவு வேண்டும். இல்லை, அதற்கு தகுதியில்லாத உறவு இது என்னும் பொழுது இதை நீ தொடராமல் விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. காலம் முழுவதும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் மட்டும் இருந்துவிட முடியுமா? இதையெல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் வேண்டும். உன்னை வேண்டும் என்றே இதையெல்லாம் செய்ய நினைத்த இவர்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு இடத்தை நீ நிச்சயமாக பிடிக்க வேண்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க முடியாத பல விஷயங்கள், உனக்கு நடந்திராத பல விஷயங்கள், இவையெல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததை நீ நினைவில் வைத்து கொண்டிருக்கிறாயல்லவா? இதுவெல்லாம் எதற்கு தெரியுமா நினைவில் இருக்க வேண்டும்? உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக மட்டுமே அது நினைவில் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் கஷ்டத்தோடு இருப்பதற்கு அல்ல, துன்பங்களோடு நடந்து வருவதற்கு அல்ல. எப்பொழுதுமே என் பிள்ளையை மற்றவர்கள் மத்தியில் நாம் வாழ வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். இதை நீ நிச்சயமாக என்றோ நினைத்திருந்தால் இன்று உன்னை பதம் பார்க்கின்றவர்கள், இன்று உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்துகின்றவர்கள், இவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு என்றோ விலகி ஓடி இருப்பார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை சிறு துளியளவும் கணக்கில் கொள்ளாமல் நீ கஷ்டப்பட வேண்டும், நீ காயப்பட வேண்டும், நீ வேதனைப்பட வேண்டும் என்று எப்பொழுதுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை மட்டுமே கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தினுடைய வாழ்க்கையாகவும் மிகப்பெரிய உச்சத்தை உனக்கு கொடுக்கின்ற வாழ்க்கையாகவும் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்து விட்டால் இங்கு மாற்ற முடியாதது என்று எந்த விஷயமும் கிடையாது. நீ நினைத்து விட்டால் இங்கு எந்த ஒரு விஷயமும் மாற்றத்தை காண முடியாது. நீ உறுதியாக இருக்கும் பொழுது யார் என்ன நினைத்தாலுமே உன்னை வீழ்த்திவிட அவ்வளவு எளிதில் அவர்களால் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ நினைத்தது போல எல்லாமுமே உனக்கு நடக்கும். உன்னை சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத போலி உறவுகள் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். என் குழந்தையே, இதுதான் வாழ்க்கையா? இதிலிருந்து நம்மால் விடுபட முடியாதா? எதற்காக நாம் இத்தனை கஷ்டங்களை சந்திக்கிறோம்? ஒரு சிறு துளி அளவு கூட நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத இவர்களுக்கிடையே நாம் எதற்காக வாழ வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் வரும் பொழுது, பல காலமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை இழுத்து பிடித்து எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீயும் பல முயற்சிகளை செய்துதான் பார்த்தாயல்லவா? ஆனால் உன்னுடைய முயற்சிகளுக்கான பலன் இது நாள் வரையிலும் கிடைக்கவில்லை. மேலும் மேலும் எந்த அளவிற்கு உன்னை விட்டு பிரிந்து செல்ல முடியுமோ அந்த அளவிற்கான காரியத்தை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத இடத்தில் நீ இருக்க வேண்டும் என்று உனக்கு அவசியம் கிடையாது. உன்னுடைய உணர்வுகளுக்கு அங்கே மதிப்பு கிடைக்கவில்லை என்றால் என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் அங்கு நீ தங்கி இருக்க எண்ணாதே. எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒரு சில விஷயங்கள் மட்டும் இன்னமும் உன் மனதிற்குள் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறதல்லவா? உனக்கென ஒரு லட்சியம், உனக்கென ஒரு இடத்தை பிடிக்க துடிக்கின்ற என் குழந்தை, சர்வ நிச்சயமாக உன்னால் முடியாத பல விஷயங்களையும் நீ முடித்து உனக்கான வெற்றியை என்றும் இந்த வாழ்க்கையில் நீ நிலைநாட்ட வேண்டும். இவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் எதையும் தொலைக்காதே. நீ இவர்களுக்காக தியாகம் செய்கின்ற அளவிற்கு.
இவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். தகுதி உள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்க மாட்டார்கள். தகுதியுள்ளவர்கள் உன்னை கண்ணீர் சிந்த வைத்திருக்க மாட்டார்கள். தகுதி உள்ளவர்கள் எந்த இடத்திலும் உன்னை விட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள். இப்படி உன்னுடைய அன்பிற்கு எந்த துளியளவும் தகுதி இல்லாதவர்களுக்காக நீ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க நினைக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் என்னை நம்பி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கே உனக்கானதாக நீ சாத்தியமாக்கிவிட வேண்டும். நன்மைகளும் தீமைகளும் உன்னை வந்து தொடரப்போகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடராமல் எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். விடிந்த பொழுது வெற்றி பொழுது, உனக்கான பேரதிர்ஷ்ட பொழுது. எந்த நிலையிலும் இதிலிருந்து ஒரு அடி தொலைவு கூட நகராமல் இந்த வராகி என்னுடைய ஆசைகளை பெற்ற என் குழந்தையாக நீ இருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக என் வார்த்தைகளை கேட்டு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னுடைய மனதை நீ கெடுத்து கொள்ள மாட்டாய். வேண்டும் என்றே இவர்கள் செய்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட நீ இவர்களுக்காக மனம் வருந்தி கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கு கஷ்டத்தை தான் காண்பித்து கொடுத்துவிடும் என்பதனையும் நீ மறக்காதே. என் குழந்தையே, நினைத்த வெற்றியை அடைய வேண்டும். நினைத்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்க வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி உன்னுடைய வெற்றியை என்றும் உறுதி செய்ய வேண்டும். நல்ல நேரத்தில் தேடி வந்த தாயை மதித்து என் பிள்ளை தன் மானத்தை இழக்கும் நிலையை ஒரு உறவு உனக்கு உருவாக்குகிறது என்றால் அந்த உறவை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு என் குழந்தை நீ நிச்சயமாக வந்து உன்னை காப்பாற்ற இந்த வராகியும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் என்றும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.